Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி பன்னீர் ரோஸ் நல்லா மூணு பூ பூத்துருக்குது. நம்ம கட் பண்ணி விட்டு மொட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ மூணு பூ மொத்தமாக பூத்துருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மொட்டும் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா செடியுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸும் ரெண்டு பூ பூத்துருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். ரெண்டாவது பூ கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்கு, ஒரு பூ ஃபுல்லாகவே விரிஞ்சிட்டாங்க. சரி, பூத்துக்கிட்டே இருக்குது அதுவும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா, செடி எல்லாம் நாற்று, அதாவது தொட்டிக்குள்ளே நம்ம வச்சுருக்கிற செடிக்குள்ளேயே தொட்டிக்குள்ளே வந்திருக்கிற நாற்று பற்றி தாங்க. பாருங்கள், எல்லாம் தக்காளி நாற்று பாருங்கள். தக்காளி நாற்று, உருளை, பூண்டுன்னு எல்லாமே அதுவே முளைச்சி வந்திருக்குது. அது எல்லாம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு தொட்டிலையும் ஒன்று ரெண்டு வந்திருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு இது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் தோல் சீவி கொண்டு வந்து போட்டதில் தன் தோலில் வேர் விட்டு வந்திருக்குது. கொஞ்சம் திக்னஸாக இருந்த தோலில் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குதுன்னு நாங்கள் அதை எடுத்து பார்த்தா அதில் கீழே வந்து தோல் தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா பூண்டு. இதுவும் பூண்டு வந்து கொஞ்சம் வாடின மாதிரி பழுத்த மாதிரி இருக்கிறத தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அப்படி தூக்கி போட்டதுலேருந்து ரெண்டு பூண்டு வந்திருக்குது. நீங்களே பாருங்கள், அதில் வந்து பூண்டு தோல் இருக்குது, கீழே பூண்டு. ரெண்டு பூண்டு செடி வந்திருக்குது இந்த தொட்டியில், க்ரோ பேக்கில். இப்படியே எல்லா இதுலேயும் எதனாவது ஒரு நாற்று, ஏதாவது ஒரு நாற்று வந்துடுது. இது இந்த தொட்டிக்குள்ளேயும் தக்காளி வந்துருக்குது. அப்படியே பா பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏற்கனவே நான் வந்து உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சுருப்பேன், கட் பண்ணி எடுத்து வச்சேன்னு சொன்னேன், முளை விட்டுருந்ததை. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. அதில் ரெண்டு வச்சதில் ஒன்று தான் வந்திருக்குன்னு சொன்னேன், இன்னொன்று அது வருது பாருங்கள், சின்னதாக வந்திருக்குது. ரெண்டு நாற்றும் வருது. அப்புறம் வந்து பீன்ஸு நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டோம். வீட்டிலையே இருந்த பீன்ஸில் அப்படியே முளை விட்டுருந்ததை எடுத்து போட்டு விட்டது, நல்லா முளைச்சி வந்திருக்குது. பீன்ஸ் செடியும் வந்தாச்சு. இப்படியே நம்ம வந்து செடி வந்து நாற்று முளைக்கிறத எடுத்து வச்சாலே நம்மளுக்கு வந்து காய்கறிங்க நல்லா கிடைக்கும். நிறையா நாற்றும் செடியும் ஆகிடுது நம்ம வீட்டில். இப்படியே தான் காய்கறி செடிங்க நான் நிறையா வந்திருக்குது எனக்கு. இந்த தடவை புடலை எல்லாம் போட்டிருக்குறோம், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. பாவக்காய் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருந்துகிட்டு இருந்தது. பீன்ஸு போட்டாச்சு. பீன்ஸுக்கு அப்புறம் புடலை எல்லாமே வருது. இந்த வருஷம் காய்கறி நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடியில் பாருங்கள், தும்பி இருக்குது, அதுவும் எடுத்தாச்சு வீடியோவில். அப்புறம் இது பாரிஜாதம், சின்ன பாரிஜாதம் மூணு பூ பூத்ததுக்கப்புறம் இன்னும் பூ எடுக்கவே இல்லை. அது செம்பருத்தி சொல்லப்போனால் இப்போது பூ கம்மியாகிட்டாங்க. மொட்டுக்கள்லாம் அவ்வளோவா இல்லை, பூக்களும் அவ்வளோவா பூக்கிறதில்ல. டெய்லியும் பூத்துட்ருந்தாங்க, அஞ்சு ஆறு கூட பூத்தாங்க, இப்போ பூக்கலை. அப்புறம் மஞ்சள் கனகாம்பரம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டது ஃபுல்லாக துளிர் வந்துட்டாங்க. இருவாச்சி மல்லி எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். நிறையா இல்லைனாலும் ஒன்று ரெண்டு பூத்துக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு சீசன் இல்லைனாலும் பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். பார்க்கலாம் நம்மளுக்கு வர்ற துளிரில் மொட்டு வைக்குதான்னு பார்க்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்குள்ளேயே இருந்த மாதுளை செடி கும்பலாக முளைச்சி எப்படி வந்துட்டுருக்காங்க பாருங்கள். ரொம்ப கிட்ட கிட்ட வந்ததுனால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வாடிட்டுருக்காங்க. ஒரு வேளை தண்ணி ஊற்றுச்சில இதுவாகிடுச்சா என்னன்னு தெரில, கொஞ்சம் வாடி இருக்குது. மற்றபடி நல்லா வந்துகிட்ருக்குறாங்க. அதுவும் இவ்வளோ செடி நம்ம வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம் தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை இதுவுமே மழையில் காஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ நல்லாவே துளுத்து வந்துகிட்ருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டதில் வாடாமல்லி வாடாமல்லி பூவை எடுத்து அப்படியே அந்த தொட்டிக்குள்ளே போட்டு விட்டேன் பாருங்கள். அந்த பூ மேலேயே அப்படியே முளைச்சி வந்துருக்குது பாருங்களேன். அது விதைய அப்படியே அந்த பூவிலேயே அப்படியே கொத்து கொத்தாக அப்படியே முளைச்சி வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக வந்திருக்குது. கொஞ்சம் பெருசான அப்புறம் மாற்றிக்கலாம். அப்புறம் பாருங்கள் பப்பாளி. இந்த பப்பாளி வந்து இட்லி பூச்செடி தொட்டிக்குள்ளே நிற்கிது. எப்போ விதை போட்டதுன்னே தெரில. நான் இப்போ முளைச்சிருக்கு மூணு, தக்காளியும் ஒன்று நிற்கிது அதில். சம்பங்கி சம்பங்கி இன்னுமே நம்மளுக்கு பூக்கலை. நான் வாங்கிட்டு வரும்போது பூவோடு வாங்கிட்டு வந்தேன். அது பூத்து முடிச்சதுக்கப்புறம் இன்னும் நம்மளுக்கு பூ வைக்கலை. அது சீசன் எப்போன்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பூ செடியில் ரெட் கலர் சொல்லவே வேண்டாம், எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும் கொத்து கொத்தாக. பார்த்திங்கன்னா இப்போவும் அதே போல் இருக்குது. பிங்க் கலரில் ஒரு கொத்து இருக்குது. அதுவுமே வந்து ரெட் கலர் மா வச்சுருக்கிறது மாதிரி இல்லை, கொஞ்சம் கலக்கமாக தள்ளி தள்ளி தான் இருக்குது. அது தொட்டி மாற்றி வச்சா எப்படி வரும்னு தெரியல. பாட்டு கிடைக்கல, பாட்டு கிடைச்சா நான் வந்து மாற்றி வச்சுடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாரிஜாதம். பாரிஜாதத்தில் பூக்கள் மொட்டுக்கள் எல்லாமே பூத்துட்டாங்க. இருந்தாலும் மறுபடியும் மொட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. மொட்டு திரும்ப திரும்ப நம்ம வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மொட்டு வந்து பூத்துக்கிட்டே இருக்குது. சின்ன செடியாக இருக்கிறப்ப இந்த அளவுக்கு பூத்ததில்லை, கொஞ்சம் நல்லா பெருசாக வந்ததுனால இப்போ கொஞ்சம் பூக்குது. அப்புறம் நம்மளும் உரம் அப்பப்போ எது கிடைக்குதோ அதை கொடுத்துக்கிட்டே வரோம். கொடுத்துக்கிட்டே வந்ததுனால பூவும் வந்துக்கிட்டே இருக்குது. சரி பார்க்கலாம்.
நல்லபடியாகவே மொட்டு வருது பாருங்கள், நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் வந்து திராட்சை செடி. இந்த திராட்சை செடி தொட்டிக்குள்ளே பாருங்களேன், ரெண்டு தக்காளி நாற்று இருக்குது. எவ்வளோ அழகாக பச்சை பச்சைன்னு வந்திருக்கு பாருங்கள், வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், வெங்காயத்தாள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் தாங்க இது, அழகாக வந்திருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. இது என்ன நாற்றுன்னே தெரியல, நாங்கள் எதுவும் போடலை. ஆனால் கும்பலாக முளைச்சி நிற்கிது. சரி, கொஞ்சம் பெருசாக வந்தால் என்ன நாற்றுன்னு தெரிய தெரியும்னு அப்படியே விட்டு வச்சுக்கிறோம், பார்க்கலாம் என்னென்னு. மூ அப்புறம் மூக்குத்தி பட்டன் சின்ன சின்னதாக ஃபேரி ரோஸ் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி தான் இதுவும் இருந்தது நாங்கள் வாங்கும்போது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த வாரத்துக்கு கொஞ்சம் பெருசாகவே மொட்டு வருது, பூவும் நல்லா கொஞ்சம் பெருசாகவே பூக்குது. இப்போ நல்லா துளிர் வந்து வராங்க, திராட்சையும் நல்லா வராங்க. அப்புறம் பவளமல்லிங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால். டாடா, பாய் பாய்.